இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths 3rd chapter பயிற்சி 3.15 பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபஸ்ட் சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஒரு துணிக்கடையானது தனது வாடிக்கையாளர்களுக்கு வாங்கும் ஒவ்வொரு பொருள் மீதும் 50% தள்ளுபடியை அறிவிக்கிறது. குறித்த விலைக்கும் தள்ளுபடிக்குமான வரைபடம் வரைக. மேலும் வரைபடத்தில் இருந்து ஒரு வாடிக்கையாளர் ரூபாய் 3250 தள்ளுபடியாக பெற்றால் குறித்த விலையை காண்க. ரெண்டாவது சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். குறித்த விலையானது ரூபாய் 2500 எனில் தள்ளுபடியை காண்க. இப்போது ஒரு ஜவுளி கடை இருக்குது. அங்கே இப்போ ஒரு பொருள், எந்த பொருள் வாங்கினாலும் சரி, அதில் வந்து 50%னா பாதி தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது இதில் நம்மளை வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ஒரு பொருளுக்கு ஒரு விலையை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த விலை என்ன, அந்த தள்ளுபடிக்கு இப்போ தள்ளுபடி இப்போ ஒரு பொருள் வந்து 100 ரூபா அப்படின்னா தள்ளுபடி 50. அப்போ அந்த 100 ரூபா அதுதான் குறித்த விலை. தள்ளுபடி 50 போயிடுச்சுன்னா மீதி 50. சரிங்களா? அதுதான் குறித்த விலை தள்ளுபடி. இதில் வந்து நம்ம டயக்ராம் ஃபஸ்ட்டு வரையணும். டயக்ராம் வந்து வரைஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு வாடிக்கையாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது ஒரு திங்ஸ் இதை வாங்க போகிறவங்க 3250 ரூபா வந்து டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க மென்ஷன் பண்ண ப்ரைஸ் என்ன, அதோட விலை என்ன அப்படின்றது ஒரு கொஷினாக கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, அதே கடையில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க ப்ரைஸோட ரேட் பார்த்திங்கன்னா 2500 அப்படின்னும் போது டிஸ்கவுண்ட் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் இப்போ நம்ம ஒரு புடவை எடுக்க போகிறோம். புடவையோட விலை 1000 ரூபாய். சரிங்களா? இது தேவை சைடில் எழுதிக்கோங்க, இல்லை வேண்டாம். புடவையோட விலை 1000 ரூபாய்னா 10% வந்து டிஸ்கவுண்ட்டு அப்படின்னா 10% அப்படின்னாவே சதவீதத்தை நம்ம சம் போடும்போது என்ன பண்ணுவோம், நம்ம டிவைட் பை 100ன்னு போடுவோம். சதவீதம்னாவே வகுத்தல் 100. அப்போ 10/100ன்னு வந்துடுமா? இப்போ இங்கே 2 0 கேன்சல் ஆகிடும், இங்கே 2 0 கேன்சல் ஆகிரும். இப்போ என்ன வரும்? 10 × 10ன்னு வரும். 10 10 பிறகுன்னா 100. அப்போ 1000 ரூபாய் புடவையில் வந்து நமக்கு 10% டிஸ்கவுண்ட்டுன்னா 100 ரூபாய் டிஸ்கவுண்ட்டு. மீ நம்ம 900 ரூபாய் கொடுத்தா போதும். சரிங்களா? இந்த மெத்தடில் தான் சம் நம்ம போட போகிறோம். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு அட்டவணை. சரிங்களா? அட்டவணை கொடுக்கல, நம்ம வேணால் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ அட்டவணை என்ன கண்டுபிடிக்கணும்? குறித்த விலையை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், தள்ளுபடியை வந்து ஒய்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம தோராயம் நமக்கு வந்து 2000 3000 கொடுத்துருக்கிறதுனால நம்ம இது நம்மளாவே எடுத்துக்கலாம் 1000 அப்படின்னு ஆரம்பிக்கலாமா? அப்போது குறித்த விலை 1000 ரூபாய் அப்படின்னா இது டேபிளேஷன் மாதிரி பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குறித்த விலை 1000 ரூபாய் அப்படின்னும் போது தள்ளுபடி எவ்வளோ இருக்கும்? கொஷின்லேயே நமக்கு கொடுத்துருக்காங்க 50% தள்ளுபடின்ட்டு. அப்போ 1000 ரூபாய்க்கு 50%னா 1000 இன்ட்டு 50 டிவைட் பை 100ன்னு வருமா? 2 0 2 0 கேன்சல் ஆச்சுன்னா 10 இன்ட்டு 50, 10 50 பிறகுன்னா 500. அப்போ 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளுடைய தள்ளுபடி டிஸ்கவுண்ட் எவ்வளோ போக விலை வந்து 500 ரூபாய். அப்போ 2000 அப்படின்னா இதில் வந்து பாதி டிஸ்கவுண்ட் எவ்வளோ வரும்? 1000 ரூபாய். அப்படி பாதிக்கு பாதி. அடுத்து 3000 அப்படின்னும் போது டிஸ்கவுண்ட் எவ்வளவு? 1500. அப்போ 4000 போடும்போது இதனோட டிஸ்கவுண்ட் எவ்வளவு? 2000. அப்புறம் அடுத்து பாருங்க, 5000 அப்படின்னா ஒரு பொருளோட விலை டிஸ்கவுண்ட் எவ்வளவு? 2500. 2500 வரைக்கும் போட்டால் போதும். ஏன்னா நம்ம கொஷினில் வந்து நமக்கு குறித்த விலையானது 2500ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு வாடிக்கையாளர் 3250ன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நமக்கு இதுக்கு இடைப்பட்ட மதிப்புகள் இருந்தால் போதும். இல்லை இதுக்கு மேலே போடுறோம் அப்படின்னா போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். சரி, நமக்கு இனி 5 இருந்தால் 5 புள்ளி கண்டுபிடிக்கும் போது 5, 4 இல்லை 6 நாமளாக எடுத்துக்கும் போது கொஷினில் அவங்களா கொடுத்தாங்கன்னா அவங்க எத்தனை புள்ளிகள் கொடுத்துருக்காங்களோ எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வரும். புள்ளியில் எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் கமா ஒய்ன்னும் போது என்ன, ஃபஸ்ட்டு எக்ஸ் வந்து 1000, ஒய் வந்து என்ன 500. அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் வந்து 2000 அப்படின்னும் போது ஒய் வந்து 1000. அடுத்து எக்ஸ் வந்து 3000 அப்படின்னும் போது ஒய் வந்து 1500. அடுத்து எக்ஸ் வந்து 4000 அப்படின்னா ஒய் வந்து எவ்வளவு? 2000. இங்கே எழுதுகிறேன், இங்கேயும் உங்களுக்கு இடம் பத்துச்சுன்னா இங்கேயும் நீங்கள் இப்படி ஜாயிண்ட்டாக எழுதிட்டு வந்துடுங்க. சரிங்களா? அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் வந்து 5000 அப்படின்னும் போது ஒய் வந்து 2500. சரிங்களா? இப்போ புள்ளிகள் எடுத்து நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள் மாறுபாடு. மாறுபாடுங்க பாருங்கள், 1000, 2000, 3000, 4000, 5000 கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா. அதே போல் ஒய் வச்சு பாருங்கள், 500, 1000, 1500, 2000, 2500 இதுவும் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்கிறது. எனவே இது நேர்மாறுபாடு ஆகும். கண்டினியூஸிங்காக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா நேர்மாறுபாடு. சரிங்களா? ஒரு மதிப்பு ஏறும் போது ஒரு மதிப்பு இறங்கி வந்ததுன்னா இது எதிர்மாறுபாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் மாறிலி.
இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, மாறிலி. மாறிலின்னும் போது நேர் மாறுபாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். K is equal y divide by x. எதிர்மாறுபாடுனா எப்படி வரும் ஃபார்முலா, நேர் மாறுபாடுனா எந்த ஃபார்முலா வரும் அப்படின்றத கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இங்கே எடுத்துருக்க புள்ளியில் நம்ம எந்த மதிப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? எந்த மதிப்பு எடுத்தாலுமே கேவோட மதிப்பு ஒரே மாதிரி தான் வரும். நம்ம எப்பயும் போல் ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். ஒய் என்ன 500 கொடுத்துருக்காங்களா, அப்போ 500 டிவைட் பை எக்ஸ் என்ன 1000. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இங்கே ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு 10. இப்போ என்ன ஒரு ஆன்சர் 1/2ன்னு வரும். இது மாறிலி மதிப்பு. அடுத்து பாருங்கள் சமன்பாடு. சமன்பாடுன்னும் போது இங்கே பகுத்தில் இருக்கிற எக்ஸு ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறும். அப்போது எக்ஸ் இன்ட்டு கே ஈக்குவல் ஒய்ன்னு வரும். அதான் மாற்றி எழுதியிருக்கோம், y is equal k into எக்ஸ்ன்ட்டு. சரிங்களா? அப்போது y is equal 1 by 1 இதுக்கு கீழே இந்த ஸ்டெப் எழுதிட்டாலும் சரி, இல்லை இப்போ நேராக போட்டு எழுதிக்கிட்டாலும் சரி, ஒரு இடத்துல ரெண்டு ஈக்குவல் வராது. ஸோ ஆனால் இம்ப்ளைஸ் போட்டிருக்கோம். ஒய் ஈக்குவல் கேவோட மதிப்பு என்ன 1/2, எக்ஸுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கல. ஸோ 1/2 இன்ட்டு எக்ஸு. சரிங்களா? லாஸ்ட் பாருங்கள், வரைபட தீர்வு. ரெண்டு சப்டிவிஷன் நம்ம கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா கொஷின், அந்த கொஷின் தான் நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். தள்ளுபடி ரூபாய் 3250 எனில் குறித்த விலை கண்டுபிடிக்கணும். அப்போது அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், குறித்த விலை ரூபாய் 2500 எனில் தள்ளுபடி எவ்வளவு? இது நம்ம கிராஃப் போட்டு தான் கண்டுபிடிக்க முடியும். வாங்க கிராஃப் போடலாம். பாருங்கள், இப்போ கிராஃப் போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்கள். X, X dash, Y dash, Y. சரிங்களா? அளவு திட்டம் மறக்காமல் எழுதிக்கணும். நம்ம எக்ஸ் அச்சு ஒய் அச்சும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும் 500 அழகாக எடுத்திருக்கோம். சரிங்களா? 500, 1000, 1500, 2000. சேம் ஒய் அச்சு வந்து 500, 1000, 1500, 2000 எல்லாமே 500இன் மடங்காக எடுத்துருக்கிறதுனால அளவு திட்டம் பார்த்திங்கன்னா பாருங்கள், எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் 500 அலகுகள், ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் 500 அலகுகள். சரிங்களா? கம்பல்சரி அளவு திட்டம் எழுதணும். இப்போ ஆல்ரெடி நம்ம புள்ளிகள் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஃபஸ்ட் இங்கேனா இது கீழே குறித்த விலை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், தள்ளுபடி வந்து ஒய்ன்னு எடுத்திருக்கோமா. இப்போ புள்ளிகள் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணலாமா? குறித்த விலை ஃபஸ்ட்டு புள்ளி என்ன, எக்ஸ் 1000ன்னும் போது ஒய் வந்து 500. இப்போ எக்ஸ் அச்சில் 1000 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஒய் அச்சில் 500 எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்கா? இப்போ 1000மும் 500ம் சந்திக்கிற புள்ளி இங்கே 1000, 500 எடுத்து எழுதிருங்க. அடுத்து என்ன கொடுத்து புள்ளி எடுத்திருக்கோம் நம்ம? 2000, 1000 புள்ளி எடுத்திருக்கோமா? இப்போ 2000ன்றது எக்ஸு, 1000ன்றது ஒய். இப்போ இந்த 2000மும் 1000மும் சந்திக்கிற புள்ளி அச்சில் இந்த இடத்துல வருதா? அப்போங்க 2000, 1000. கம்பல்சரி புள்ளி எடுத்து எழுதணும். அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் 3000, ஒய் அச்சில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1500. இப்போ இந்த 3000மும் 1500ம் சந்திக்கிற புள்ளி இந்த இடத்துல நமக்கு வருது. புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வரும்? 3000, 1500. அடுத்த புள்ளி பாருங்கள், 4000 4000, எக்ஸ் அச்சில் 4000, ஒய் அச்சில் வந்து 2000. இந்த 4000 2000 சந்திக்கிற புள்ளி இந்த இடத்துல வருதா? புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே 4000, 2000. அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் அச்சில் வந்து 5000, ஒய் அச்சில் பார்த்திங்கன்னா 2500. இந்த ரெண்டு புள்ளியும் சந்திக்கிற இடம் இது. எடுத்து எழுதிக்கோங்க, 5000, 2500. சரிங்களா? இப்போது புள்ளிகள் நம்ம எல்லாமே குறிச்சாச்சு. இந்த புள்ளி எல்லாத்தையும் நம்ம இணைச்சிடலாமா? நீட்டாக ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு கோடு நேராக வர்றதுனால ஸ்கேல் வச்சு போட முடியும். எப்பயுமே புள்ளியோடு ஸ்டாப் பண்ணக்கூடாது, புள்ளிக்கு மேலே கொஞ்சம் வர்ற மாதிரி போடணும். அப்போ என்ன வரும்? நேராக வரும். சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம கண்டுபிடிச்ச சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாம். Y is equal 1/2 into x. இந்த கோட்டுக்கு மேலே நீங்கள் கீழே எழுதினாலும் சரி மேலே எழுதினாலும் சரி இந்த கோடு மேலே வர்ற மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ வாங்க, இப்போ ட்ரா பண்ணியாச்சு, சமன்பாடு மென்ஷன் பண்ணிட்டோம். இப்போ வரைபட தீர்வு கண்டுபிடிக்கணும். ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் இருக்கா? முதல்ல ஃபஸ்ட் சப்டிவிஷன், தள்ளுபடி ரூபாய் 3250 எனில் குறித்த விலை என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது தள்ளுபடி எவ்வளவு? 3250. இங்கே 3250 எங்கே இருக்குது? 3000 இங்கே இருக்குது, 3500 இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு இடைப்பட்ட இந்த சென்டர் பாயிண்ட் வந்து 3250 இருக்குமா? ஏன்னா 3000க்கும் 3500க்கும் இடையில இருக்கிற 3250. அப்போது இதுதான் நமக்கு 3250. தேவைன்னா பென்சில் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இந்த கோடு எப்பயும் இப்போ என்ன பண்ண போகிறோம், எங்கே குறித்த விலையில் சந்திக்குதுன்னு பார்க்கலாமா? இது கோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே வந்து நீட்டிக்கோங்க. 3500லேருந்து இந்த புள்ளியை தொடுற அளவுக்கு இந்த கோடு வரைய போகிறோம். நீட்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க.
இந்த கோடு நமக்கு டச் பண்ணுற மாதிரி வரணுன்றதுக்காக நம்ம ட்ரா பண்ண வரைவரையை பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் நீட்டி விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த கோடை வந்து டச் பண்ணியாச்சு. ஏரோ மார்க் இப்படி வரும். ஏன்னா நமக்கு தள்ளுபடி தெரியும். இதை வச்சு தான் நம்ம குறித்த விலை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதுக்கு நேராக கோடு அப்படியே கீழ்ப்பக்கம் வர மாதிரி வரும். கீழ்ப்பக்கம் எங்கே வருது? நமக்கு 6500க்கு நேராக வருது. இப்படி கீழே ஒரு ஏரோ மார்க் 6500க்கு நேராக வருதா? அப்போ தள்ளுபடி 3250ன்னா அதனுடைய குறித்த விலை, குறித்த விலைன்னா டோட்டல் அமௌண்ட் எவ்வளோவா இருக்கும்? ஆஃபர் இல்லாமல் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோவா இருக்கும்? 6500 இருக்கும். இது ஃபஸ்ட் அப்ரிவேஷனுக்கான ஆன்சர். எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ தள்ளுபடி ரூபாய் 3250 எனில் குறித்த விலை எவ்வளவா இருக்கும்? இப்போ டபுள் மடங்கு 6500. சரிங்களா? இது நமக்கு வந்து அப்படியே கால்குலேஷன் போட தெரிஞ்சாலுமே கூட ட்ரா பண்ணி தான் நம்ம இதை அங்கே எடுத்து போடணும். அடுத்து பாருங்க, குறித்த விலை ரூபாய் 2500 எனில் தள்ளுபடி கேட்டிருக்காங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், குறித்த விலை வந்து 2500ன்னு கொடுத்துட்டாங்க, தள்ளுபடி எவ்வளோன்னு கேட்குறாங்களா? இப்போ எப்பயும் போல் ட்ரா பண்ணிக்கலாம். குறித்த விலை 2500, இதுக்கு நேராக ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சம் போடும் போது எந்த பக்கம் நம்ம ஆரம்பிக்கிறோமோ அந்த அம்புக்குறி அதுக்கு நேராக தான் நம்ம போடணும். சரிங்களா? இப்போ குறித்த விலையிலேருந்து கோடு போட்டிருக்குமா? இப்போ கீழேருந்து மேலே போகுது. அப்போ ஏரோ மார்க் இப்படி வரணும். இந்த கோடு எங்கே இருக்கோ டச் பண்ணுற வரைக்கும் வரைஞ்சால் போதும், அதுக்கு மேலே வரைய தேவையில்லை. அப்படி இதுலேருந்து கட் பண்ணி எந்த கோட்டில் இங்கே நமக்கு வந்து நிற்கிது அப்படின்னு பார்க்கணும். எங்கே இருக்குது? 1000க்கும் 1500க்கும் சென்ட்ரல் நிற்கிது. இப்போ எவ்வளோ ப்ரைஸுங்க? 1250. அப்போது குறித்த விலை 2500ன்னா தள்ளுபடி எவ்வளோவா இருக்கும்? 1250. இப்போ ஏரோ மார்க் இப்படி போகும். இங்கே மேலே வந்து தள்ளுபடி கொடுத்துருந்தாங்க, ஆனால் ஏரோ மார்க் இப்படி கீழே வந்தது. குறித்த விலை கொடுத்துருக்கிறதுனால ஏரோ மார்க் மேலே போகிற மாதிரி போட்டிருக்கோம். சரிங்களா? கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ ஆன்சர் என்னவாக இருக்கும்? குறித்த விலை 2500னா தள்ளுபடி ரூபாய் 1250. ஆன்சர் மறக்காம பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.